வணக்கம். ஆம், இது தொண்ணூறுகள், அதாவது எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறுகள் நடந்த ஒரு சம்பவம், உண்மை சம்பவம். அந்த நாட்கள் ஆட்டோ டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஷிஃப்டாக வேலைகள் பண்ணுவாங்க. ஒன்று காலையிலேருந்து ஆறு மணி வரையிலையும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு டிரைவர் ஆறு ஆறுலேருந்து விடிய காலையில் வரலையும் ஒரு ஷிஃப்ட்டு பண்ணுவாங்க. பப்ளிக்கில் ஆட்டோ ஓட்டுறவங்க. அப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் இரவு நேரங்களில் அப்படி நைட் டியூட்டி செய்கிறது பழக்கம். அவர் இந்த ஓட்டேரி பகுதிகளில் இருக்கிறவர். அங்கே அவர் இரவு அந்த ஆட்டோ எடுத்துகிட்டு நைட் ஷிஃப்ட் சுற்றிட்டு இருக்கும்போதும் நள்ளிரவு ஒரு ஒன்று ஒன்றரை மணிக்கு மேலே ஒரு கை குழந்தை கை குழந்தையோட ஒரு அம்மா நடுவழி நின்று கை காட்டியிருக்காங்க ஆட்டோவை. மழை வேறு தூறல் வேறு போட்டுருந்துருக்குது. இவர் அவங்கக்கிட்ட நின்று, என்னம்மா இந்த இடத்துல நிற்கிற, என்ன விஷயம்னு, என் வீட்டுக்காரர் கூட சண்டைங்க, என்னை அடிச்சிட்டாரு, அம்மா வீட்டுக்கு போனோம் எட்டுமே விட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம்னு ராயபுரம் சொல்லியிருக்காங்க. சரி உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு, இந்த மழை பெய்யறதால அந்த ஆட்டோ ஆட்டோ சைடில் ரெண்டு பக்கம் கட்டுறன்னு சொல்லுவாங்க, அதாவது துணி, அந்த துணியை இழுத்து விடுவாங்க, அந்த இது மாதிரி ஷீட்டு மாதிரி இருக்கும். அது உள்ளே இருக்கவங்களுக்கு மழை பெய்யாத அளவுக்கு அது பாதுகாக்கும். அதை இழுத்து விட்டுட்டு அவரும் பேசிகிட்டே வந்திருக்காரு. திடீர்னு கொஞ்ச நேரத்தில் பேச்சு நின்றுட்டுருக்குது. என்னம்மா பேசலை, என்னம்மா அப்படின்னு திரும்பி பார்த்துருக்காரு. பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பயங்கரமான உருவம் இருக்குது. அந்த பொண்ணு இல்லை, கையில் கொண்டு வந்த குழந்தை உண்மையான குழந்தை, அதை வச்சு கிழிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது. டிரைவருக்கு ஏகப்பட்ட பயம், கை கால் உதறல் ஆகிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வண்டி நிறுத்திட்டார். உடனே அந்த பயங்கரமான உருவம் சொல்லிச்சு, பக்கத்தில் போ, நேராக போ, சுடுகாடு இருக்கும், அங்கே என்னை இறக்கி விட்ரு அப்படின்னு இருக்குது. இப்படி பயத்தோடய வண்டியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காரு. பக்கத்தில் சுடுகாடு ஒன்று வந்திருக்குது. அங்கே அந்த பயங்கரமான உருவத்தை அவர் இறக்கணுன்னு அது அந்த தின்ன பாதி அந்த குழந்தை உடம்போடு இறங்கி, இது யாருக்கிட்டும் சொல்லாத, ஒழுங்கா போ அப்படின்னு சொல்லிட்டு அது சுடுகாடு பக்கம் போய் மறைஞ்சிடுது அப்படி இருட்டில். இவர் பயம் தாங்காமல் உதறனே அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து நைட்டெல்லாம் ஒரு ஜுரம் அவருக்கு, விடிய வெள்ளியம். ஒரு மனைவி அவரை எழுப்பி கேட்டிருக்காங்க, என்னங்க ஒரு மாதிரி ஜுரம் அடிக்குது என்ன அப்படின்னா, அவர் முந்தின நேரம் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காரு. ஊரே அன்றைக்கி அந்த நேரங்களில் ரொம்ப பயங்கரமாக இருந்த அந்த விஷயம் அப்படியே காட்டு தீ மாதிரி பரவச்சு. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் தான் அவர் உயிரோடு இருந்தார். அதுக்கப்புறம் இறந்துட்டார். இந்த விஷயமானது அந்த நாட்களில், அதாவது எண்பத்தைந்து தொண்ணூறுகளில் ரொம்ப பிரபலம். இது ஒரு உண்மை சம்பவம் தான். ஸோ கைஸ், நீங்களும் இரவு நேரங்களில் இந்த மாதிரி உங்கள் டியூட்டி முடிச்சுட்டோ இல்லை டியூட்டி பார்க்குற பப்ளிக் சர்வீஸ் பண்ணிங்கன்னா இரவு நேரங்களில் இந்த மாதிரி யாரும் ஏற்றாதீங்க. ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி பாதுகாப்பானதான்னு சொல்லி ஏற்றுங்க. பாதுகாப்பாக இருங்க. நன்றி.